Welcome to studio news. தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாற்று கட்சிக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ விஜய் கூட கூட்டணி வைக்கலாம்ன்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஏமாற்றம் தான். விஜய் தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கொடுத்துருக்கறத சொல்கிறாங்க. ஸோ ஆலோசனையாளராக பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ விஜய்கிட்ட வந்து சேர்ந்திருக்காரு. ஸோ திருமாவளவன் கட்சியில் பார்த்தீங்கன்னா இருந்து பிரிஞ்சு அப்படியே வந்தாலுமே திருமாவளவன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி திருமாவளவனை பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான முயற்சியில் திமுக கூட்டணி உடைக்கிறதுக்கான வேலைகளை பார்த்தீங்கன்னா மும்முரமாக இறங்கியிருக்காரு. ஸோ இதை தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுன்றது ஒரு எண்ணத்துலேயும் பார்த்தீங்கன்னா விஜய் இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்குன்றதான் சொல்கிறாங்க. ஏன்னா பிஜேபி எதுவுமே கண்டுக்கவே இல்லை, ஜிபி பிஜேபியும் அமைதியாக இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபி விட்டு விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கும் சில வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.